வணக்கம், வாழ்வியல் ஜோதிடம். நான் உங்கள் ஜோதிடர் ஈஸ்வர் சிவகிருஷ்ணன். பேசா பொருள். ஒவ்வொரு செயலும் நம்மளுக்கு ஒவ்வொரு நல்வனையோ தீவனையோ தரக்கூடியது. என்றோ ஒரு நாள் எழுந்த எண்ணம், செய்த செயல், சொல்லிய சொல் நம்மளோட இன்றைய இன்ப துன்பத்துக்கு அடிப்படையாக இருக்கிறதை நம்ம பார்க்குறோம். அதனால தான் நம்ம வந்து நல்லதையே பார்க்கணும், நல்லதையே கேட்கணும், நல்லதையே செய்யணும் அப்படின்னு பெரியவங்க சொல்லி வச்சிருக்கிறாங்க. நம்மளோட எண்ணம் நல்லதாக இருந்தாக்கா கண்டிப்பாக நம்மளுக்கு நல்லதாக நடக்கும். நம்ம சொல் இனிய சொல்லாக நல்ல சொல்லாக இருந்தால் கண்டிப்பாக நம்மளுக்கு காரிய சித்தியாகும். அதே போல் நம்ம மெய்யால் செய்யக்கூடிய செயல்களையும் பார்க்கணும். நம்ம வந்து அடுத்தவங்க மேலே பழிய போடுறதையே ஒரு கலையாகவே வச்சிருக்கிறோம். நம்ம தவறு செஞ்சுட்டா என்ன சாக்கு போக்கு சொல்லலாம், அல்லது அந்த பழியை யார் மேலே சுமத்தலாம் அப்படின்னு நிறைய பேர் இருக்கிறாங்க. பொதுவாக எல்லாருக்கும் அந்த பண்பு இருக்கக்கூடியது. ஒவ்வொரு தனி மனிதனாக நம்ம ஆராய்ச்சி பண்ணி பார்த்தாலும் சரி, சமூகத்திலிருந்து எடுத்து பார்த்தாலும் சரி, அவங்க வந்து தன்னோட குற்றத்தை உடனே ஏற்றுக்கிறது இல்லை. ஆனால் தமிழர்களோட பண்பு பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது வள்ளுவ பெருந்தகை சொல்வார், ஏதிலார் அப்படின்னு. ஏதிலார்னா நம்மளுக்கு முன்பின் அறிமுகம் இல்லாதவங்க. அவங்க குற்றத்தை எப்படி பார்க்குறோமோ அதே மாதிரி நம்மளோட குற்றத்தையும் பார்த்தாக்கா நம்ம வந்து தேவலோகத்தையே ஆட்சி செய்யலாம், நன்றாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லுவார். பொதுவாக நம்ம வந்து குற்றம் பார்த்து சுற்றம் இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் நம்மளுக்கு வந்து ஒவ்வொரு விஷயத்திலையும் நல்லது கெட்டது இருக்குது. கெட்டதை ஒதுக்கிட்டு நல்லதை எடுக்கக்கூடிய பண்பை வளர்த்துக்கணும். இதுதான் வாழ்க்கைக்கு அடிப்படையானது, தேவையானது. அறத்துக்கும் இதுதான் வழிகோலம். நன்றி, வணக்கம்.